Think நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இந்தியா சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னென்னு இராணுவ ரீதியாக இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் வாரில் வந்து நம்ம கை ஓங்கி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட இராணுவ வலிமை வந்து அமெரிக்கா, ரஷ்யா அந்த அளவுக்கு இல்லாட்டில் கூட அதுக்கு அடுத்த நிலையில் நம்மளோட இராணுவ வலிமை வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை வந்து மற்ற எல்லா உலக நாடுகளும் எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம இந்திய அரசும் பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்கு வந்து அவ்வளோ செலவு பண்ணிக்கிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து நமக்கு வந்து நம்மளோட இராணுவ பலத்தில் ஒரு பாதி கூட இருக்காது. ஏன்னா அதனால தான் இந்த இராணுவத்தை இந்த சமீப மாதத்துக்கு முன்னால் நடந்த போரில் வந்து நம்ம வந்து பாகிஸ்தானை எளிதில் வீழ்த்த முடிஞ்சது. அதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம் என்னென்னா, நம்மள்ட்ட உள்ள நவீன மயமான ஒரு ஆயுதம் தான். ஏன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நமக்கு பெரிதும் கை கொடுத்தது. ஏன்னா நம்மள்ட்ட ஆகாசு எல்லாம் இருந்தாலும் கூட அதுவும் ஒரு முக்கிய பங்காற்றுனா பங்காற்றியது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ பாகிஸ்தானே வழியாக வந்து நம்மக்கிட்ட போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம இந்தியாவோட தாக்குதல் வந்து மிக துல்லியமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் முத முதல்ல அதாவது மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எதிரிகளோட டார்கெட்டை மட்டும் வச்சு அவங்களோட இருப்பிடத்தை மட்டும் ஒரு தாக்குனது வந்து இதுதான் நம்ம உலகத்திலேயே முதல் முறைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்மளோ இப்போ நம்மளோட வழிகாட்டுதலை பின்பற்றி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் கூட முத முதல்ல இப்போ சமீப நாட்களுக்கு முன்னால் ஈர ஈரான் மீது தாக்கும்போது அவங்க முத முதல்ல அவங்களோட டார்கெட் இராணுவ இராணுவம் தான். அந்த இராணுவ இருப்பிடத்தை மட்டும் தாக்கியிருக்காங்க. அதாவது பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இல்லை அளவுக்கு நம்மளை அதோட இராணுவத்தை மட்டும் தாக்கியிருக்காங்க. ஏன்னா இதுவே வந்து ஒரு இந்தியாவோட பின்பற்று தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியா வந்து எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு எடுத்து வழிகாட்டியாக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ மற்ற நாடுகள்லாம் பார்த்தோன்னா இப்போ ரஷ்யாலாம் பார்த்தீங்கன்னா உக்ரைன் வாரில் வந்து அவங்க பொதுமக்கள் அப்படி இப்படிலாம் எந்த பாகுபாடும் கிடையாது. எந்த இடத்துலனாலும் சரி வ ஸ்டோனுங்களாக இருக்கட்டும் ஸ்டோன்களாக இருக்கட்டும் இப்போ ஏவுகணையாக இருக்கட்டும் அதை வச்சு அடித்து பாத நாசம் பண்ணாங்க. ஆனால் இந்தியா வந்து ஒரு முற்றிலும் மாறான ஒரு போராட்டம் பாகிஸ்தானோட தீவிர தீவிரவாதியோட இருப்பிடத்தை வந்து மிக துல்லியமாக அடித்தாங்க. அதே போல் தான் இப்போ ஈரான்லேயும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லா பாதுகாப்போட பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தும் இல்லாமல் ஈரானோட தளத்தை வந்து இராணுவ தளத்தை மட்டும் குறி வச்சு அடித்தாங்க. அது வந்து உண்மையிலேயே ஒரு இந்தியாவோட இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே வந்து எடுத்த நடவடிக்கை வந்து ஒரு வித்தியாசமான இருந்தால் கூட ஒரு உலகத்துக்கு ஒரு வழிகாட்டி, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் அந்த இராணுவ தளத்தை மட்டும் அடிக்கிறது. ஏன்னா அதுதான் இப்போ அது கூட ஒரு உண்மைதான். ஏன்னா அந்தளவுக்கு பொதுமக்களை வந்து நம்ம போரில் வந்து கொல்றது வந்து ஒரு நல்ல செயல் கிடையாது. இப்போ இந்தியாவுக்கு வந்து பெரிய சவால்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி சுற்றி எல்லாமே இருக்குது. இப்போ இந்த பக்கம் சீனா, இந்த பக்கம் பாகிஸ்தான், ரெண்டு நாடுமே வந்து நம்மக்கிட்ட வந்து எப்பயுமே ஒரு இராணுவ ரீதியான போ போக்களை தான், எதிர்மறையான போக்களை வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வராங்க. அதையும் பாகிஸ்தானை வந்து கேட்கவே வேண்டாம். இப்போ சீனா வந்து ஒரு வெளிப்படையாக நம்மளை வந்து அச்சுறுத்த மாதிரி எந்த விதத்தையும் இப்போ வந்து ஒரு அறிக்கையோ ஏதோ கொடுத்து கொடுக்கறது கிடையாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து எதிர் எதிர்வினை ஆட்டினா கூட நம்ம நம்மக்கிட்ட வந்து எதிர்வினையாக நம்ம நம்மகிட்ட வந்து போர் தொடு போர் தொடுக்கிற அளவுக்கு ஒரு வன்மையான பேச்சுக்களை வந்து சீனா வந்து எப்பயுமே பேசியதில்லை. ஆனால் பாகிஸ்தான் வந்து அப்படி கிடையாது. எப்பயுமே தீவிரவாதிகளை உள்ளே விட்டு எதிர்மறையாக பேசுகிறது, வெடிகுண்டை வீசுவோம் அப்படின்னு பேசுகிறது, இது மாதிரி அதாவது எப்படின்னா நவீன ஆயுதங்களை ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துவோம், அணுகுண்டு வீசுவோம் அப்படிலாம் வந்து நம்ம இந்தியாவையும் மிரட்டி பார்க்குறது. ஆனால் வந்து சீனா அந்த இதில் முற்றிலுமாக வந்து இந்தியாவுக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை வந்து வெளிப்படையாக பேசினா கூட உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் நம்ம நேரடியாகவே நம்மகிட்ட வந்து மறைமுகமாக தா தாக்கி பேசு. ஆனால் இதையெல்லாம் சமாளிக்க சமாளிக்க முடிகிற அளவுக்கு நம்மகிட்ட இந்தியாவோட ஆயுதம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக கண்டிப்பாக சமாளிக்க முடியும். நம்மகிட்ட வந்து இப்போ அக்னி ஃபைன்னு வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ஆயுதத்தை வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்னா ஒரு டார்கெட், அதாவது வேகம்ங்கிறது வேகம் தூரங்கிறது வந்து நம்ம பெருசு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட துல்லிய இலக்கை வந்து குறிப்பிட்ட இலக்கை அடையுமா, அதுதான் வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து இப்போ அக்னி பையில் வந்து ஸ்பெஷலாக இருக்குது. அதாவது ஒரே ஏவுகணையில் வந்து பல இதை பிரிவுகளாக பிரித்து ஒரு பத்து இடத்த ஒரே நேரத்தில் ஒரு பத்து இடத்த தாக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு நவீன ஆயுதங்கிட்ட நம்மகிட்ட பிடிச்சி நம்ம கண்டுபிடிச்சிக்கிறதுனால கொஞ்சம் பாகிஸ்தான்கிட்ட வந்து அச்சுறுத்தல் இருக்குது. இப்போ பாகிஸ்தானே என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி மூலியமாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வந்து வாங்குறதுக்கு வந்து முடிவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா வந்து நேரடியாக பாகிஸ்தானுக்கு வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை கொடுக்குமான்னு சொன்னால் கண்டிப்பாக சந்தேகம். ஏன்னா நம்மகிட்ட நம்ம வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு ஆயுத இறக்குமதியில் ஒரு பெரிய நண்பன். அந்த பெரிய அந்த இந்திரா காந்தி பீரியட்லேருந்தே ரஷ்யா வந்து நமக்கு ஒரு தோழர். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் ப இது பாகிஸ்தானுக்கு வந்து நேரடியாக கண்டிப்பாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ரஷ்யா வழங்காது. அதனால தான் துருக்கிகிட்ட வந்து துருக்கி மூலமாக வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இந்தியா வந்து அடுத்த தடவை இன்னொரு தடவை பாகிஸ்தான் மேலே போர் தொடுத்தா கண்டிப்பாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பாகிஸ்தானோட ஏவுகணைகளை எப்படி வழிமறிச்சதோ அதே மாதிரி நாம் வீசுகிற ஏவுகணைகள் வந்து பாகிஸ்தான்கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கும் கண்டிப்பாக வழிமறிக்கும். அப்படிங்கும்போது பாகிஸ்தானை தாக்குறது வந்து ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அதையும் தாண்டி இந்த பாகிஸ்தானை தாக்குறதுக்கு என்ன ஒரு யுக்தி இந்தியா கவர்மெண்ட் வச்சிருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வித்தியா கண்டிப்பாக அதுக்கு உண்டான வழிமுறைகளை வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஏன்னா எஸ் ஃபோர் ரெண்டாவது எஸ் ஃபோர் கடை வந்து துருக்கி வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குமா அப்படிங்கிறது இன்னும் ஒரு ச உறுதி செய்யப்பட்ட விஷயமா தெரியல. ஏன்னா அப்படி ஒருவேளை பாகிஸ்தானுக்கு கொடுத்தா கண்டிப்பாக ரஷ்யாவோட ஒரு கோபத்துக்கு வந்து ஆளாக நேரிடும். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டாவது சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து நிறைய ஆயுத சப்ளை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் வாரில் கூட சீனாவோட ஆயுதங்கள் தான் நம்ம இந்தியா மேலே ஏவுனாங்க. ஆனால் அத்தனையும் பூரா இந்தியா வந்து தன்னுடைய பிரமோஸால் பாகிஸ்தானை வந்து கதற விட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படிங்கும்போது இப்போ எதிர்வரி நாட்களில் வந்து கண்டிப்பாக இந்தியா வந்து எந்த மாதிரியான இராணுவ பாதுகாப்பை பலப்படுத்த போகுதுன்னு சொல்லி இப்போ ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ உலகம் வந்து மாறிக்கிட்டு இருக்குது. அதோட கூட்டாளிகளும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஆகிருக்கா. இப்போ ரஷ்யா வந்து இப்போ எஸ் ஃபோர் கண்டத்தை வந்து நமக்கு மட்டும் உறுதியாக கொடுத்துட்டு கொடுத்தாங்க போன தடவை. நம்ம காலங்காலமாக நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பை வந்து இந்த ஆசியா கண்டத்தை நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மற்ற நாடுகளுக்கு கொடுக்காத முன்னுரிமை வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களோட கூட்டாளிகளும் பார்த்தீங்கன்னா மாறும்போது கண்டிப்பாக அது நமக்கு ஒரு ஒரு கே ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தாக இருக்கும். ஏன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட தகவல் வந்தது, இப்போ ரஷ்யா வந்து இந்தியாவில் அதாவது பாகிஸ்தானில் வந்து ஒரு பெரிய இரும்பு தொழிற்சாலையை வந்து ஓப்பன் பண்ணி, அதாவது மூடி கிடந்த ஒரு இரும்பு தொழிற்சாலையை வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி திறந்து ஆரம்பிக்கிறதா வந்து தகவல் வரும்போது, அப்படிங்கும்போது அவங்க பாகிஸ்தானுக்குள்ளே ரஷ்யா தொழில் ரீதியாக வந்து நுழைஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா வகையிலையும் ஒரு நட்பு நாடாகி ஒரு ஆயுதம் கொடுக்குற அளவுக்கு கண்டிப்பாக நட்பு வளரும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அது வந்து எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலை மாறும்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் ரஷ்யா வந்து நம்ம இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்கும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் கிடையாது. இப்போ ரஷ்யா உக்ரைன் வாரில் கூட பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து இன்னும் மூணு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாச்சு, இன்னமும் கூட முழுமையாக வந்து உக்ரைனை வந்து சரணடைய வைக்க முடியல. பாவம் இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில உள்ள மக்கள் வந்து ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு பாகிஸ்தானுக்கு வந்து அந்த மாதிரியான போர் நடிக்கிறதுக்கு வந்து நடக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் நம்ம வாரம் வந்து இப்போ நம்ம இந்தியா பாகிஸ்தான் வாரிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலே நாள் தான், மூணு நாள் நாலு நாள் தான் பாகிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை பாகிஸ்தானை பாகிஸ்தானை வந்து நம்மளை வந்து எந்த காலத்துலேயும் வந்து இராணுவ ரீதியாக நம்மளை ஒரு காலம் தோற்கடிக்க முடியவே முடியாது. அது கண்டிப்பாக நடக்காத காரியம். இந்தியாவோட இராணுவ வலிமை வந்து மேலும் பெருக்கிறதுக்கு நிறையா இப்போ சமீபத்தில் நிறையா ஆயுதங்கள் வந்து வாங்கியிருக்காங்க. நிறையா புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அக்னி பை அப்படின்னு சொல்லி அக்னி பை அப்படின்னு சொல்லி நிறையா ஆராய்ச்சியில் நிறையா ஏவுகணைகளை வந்து கண்ட விட்டு கண்ட மாயக்கூடிய ஏவுகணைகள் பல பிரிவுகளாக பிரிஞ்சு தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணைகள்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இந்தியாவுக்கு வந்து இராணுவ ரீதியான ஒரு அச்சுறுத்தல் வந்து பாகிஸ்தான் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த ஒரு பெரிய ஒரு டாப்பிக்கோட கண்டிப்பாக உங்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.